கும்பகோணத்தில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சார்பில் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு மடத்து தெருவில் 500 நபர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. எத்தனையோ தானங்கள் இருந்தாலும் தானத்தில் சிறந்தது அன்னதானம். எதை கொடுத்தாலும் போதும் என்கிற மனநிலைக்கு வராத மனிதன் போதும் என்று சொல்வது உணவில் மட்டுமே. அந்த வகையில் ஏழை பணக்காரன் என்று வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவு கொடுக்க வேண்டும் என்பதே கேப்டன் விஜயகாந்த் வகுத்த தாரக மந்திரமாகும். இந்நிலையில் விஜயகாந்த் உடல் நலம் இன்றி தொடர் சிகிச்சையில் இருந்து கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி காலமானார். இந்நிலையில் அவரது முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சார்பில் முன்னாள் மாநகர செயலாளர் நந்தகுமார் தலைமையில் கும்பகோணம் மடத்து தெருவில் கேசரி, இட்லி, பொங்கல் என 500 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் ஒன்றிய செயலாளர்கள் மதியழகன், இன்பா கோவிந்தராஜ், முன்னாள் மாநகர பொருளாளர் ஐயப்பன், பகுதி செயலாளர் பரக்கத் அலி, பகுதி பொருளாளர் ஆனந்த், ஊராட்சி செயலாளர் கலியபெருமாள், வார்டு செயலாளர் ஞானராஜ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள்.